நண்பர்களே வணக்கம். இதுதான் நீங்கள் பார்ப்பது, அதாவது
காற்றாடி இறக்கைகள்.
உங்களுக்கு யூடியூப்புக்கு வேர்த்தா?
காற்றாலை காற்றாடி. அதனுடைய நீளம் கிட்டத்தட்ட சுமார் முப்பது அடியிலிருந்து நாற்பது அடி வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன். அதில் நீளம் ஒரு காற்றாடியில். நான் உதாரணத்துக்காக ரெண்டு காற்றாடிக்கு இடையில் வந்து உங்களுக்கு அதில் தூரம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி போட்டு இதில் நடந்து காட்டியிருக்கிறேன்.
இதுதான் அந்த காற்றாடி, பெரிய காற்றாடி. ஃபைபர் ஃபைபரில் செய்யப்பட்டது. எவ்வளோ பெரிய நீளமாக இருக்குன்னு பாருங்க. நான் ரெண்டு ரெண்டு காற்றாடிக்கு இடையில உள்ளே நடக்கிறேன். பெரிய நீளமான காற்றாடி, பெரிய மெகா விங்ஸ். எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்க காற்றாடி. இது ஆக பெரிய நீளமான காற்றாடி.